ஓம் சாந்தி. பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை இப்போது வீடு திரும்ப வேண்டும். ஆகையால் தந்தையை நினைவு செய்து மற்றும் தனது நடத்தைகளை மாற்றிக்கொள்ளும் முயற்சி செய்யுங்கள். கேள்வி: அஞ்ஞான நிதிரையில் தூங்க வைக்கக்கூடிய விஷயம் எது? அதனால் என்ன நஷ்டம் ஏற்படுகிறது? பதில்: கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று கூறுவதுதான் அஞ்ஞான நிதிரையில் தூங்க வைக்கக்கூடிய விஷயமாகும். இதன் மூலம் ஞானக்கண் இல்லாதவர்களாக ஆகிவிட்டனர். வீடு மிக தொலைவில் இருப்பதாக உணர்கின்றனர். இங்கேயோ லட்சக்கணக்கான ஆண்டுகள் சுகம் துக்கத்தின் நடிப்பு நடிக்க வேண்டும் என்ற விஷயம் புத்தியில் இருக்கிறது. ஆகையால் பாவனம் ஆவதற்கான முயற்சியை செய்வது கிடையாது. வீடு நெருக்கத்தில் இருக்கிறது என்பதை இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். இப்பொழுது நாம் முயற்சி செய்து கர்மாதீத் நிலையை அடைய வேண்டும். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிய குழந்தைகளுக்கு தந்தை இப்பொழுது வீட்டின் நினைவை ஏற்படுத்தி இருக்கின்றார். பக்தி மார்க்கத்திலும் வீட்டை நினைவு செய்கின்றனர். ஆனால் அங்கு எப்பொழுது செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்று எதுவும் தெரியாது. கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஏறிக்கு என்று கூறிய காரணத்தினால் வீட்டையும் மறந்து விட்டனர். லட்சம் ஆண்டுகள் இங்கேயே நடிப்பை நடிக்கப் போகிறோம் என்பதால் வீட்டையும் மறந்து விட்டனர். இப்பொழுது தந்தை நினைவு ஏற்படுத்துகிறார். குழந்தைகளே, வீடு மிக நெருக்கத்தில் இருக்கிறது. இப்பொழுது தனது வீட்டிற்கு செல்ல வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் அழைத்ததால் தான் நான் வந்திருக்கிறேன். திரும்பி செல்லலாமா? எவ்வளவு எளிய விஷயம். எப்பொழுது முக்தி தாமத்திற்கு செல்வோம் என்பது பக்தி மார்க்கத்தில் தெரியவே தெரியாது. முக்தி தான் வீடு என்று சொல்லப்படுகிறது. தந்தை கூறுகிறார், எதுவரை நான் இருப்பேனோ அதுவரை நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். தந்தை எத்தனை ஆண்டுகள் இருப்பார்? தந்தை இத்தனை ஆண்டுகளாக இருந்து புரிய வைக்கின்றார். நன்றாகவே நேரம் கொடுக்கின்றார். சிருஷ்டி சக்கரத்தை அறிந்து கொள்வது மிகவும் எளிது. ஆகவே தந்தை வருவதே புருஷோத்தம சங்கம யுகத்தில் தான். ஆக புரிய வைப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்கிறது என்று பாருங்கள். குழந்தைகளாகிய நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த தந்தையை அடைவதற்காக நீங்கள் எவ்வளவு அலைந்தீர்கள். முதலில் ஒரே ஒரு சிவனை பூஜித்து வந்தீர்கள். வேறு எந்த பக்கமும் செல்லவில்லை. அதுதான் கலப்படமற்ற பக்தியாகும். பிறகு கலப்படமான பக்தியில் வந்துவிட்டீர்கள். ஆகவே தந்தை கூறுகிறார், பதீத பாவனா தந்தை வந்து இருக்கிறார். பாவன உலகமே இரண்டுதான், முக்தி மற்றும் ஜீவன் முக்தி. தந்தை கூறுகின்றார், இனிமேலும் இனிய குழந்தைகளே, நான் கல்ப கல்பமாக சங்கமயுகத்தில் வருகிறேன். நீங்கள் பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு துக்கம் அடைகிறீர்கள். பாட்டும் இருக்கிறது. நாலாபுரமும் சுற்றி வந்தீர்கள். யாரிடமிருந்து தூள விலகினீர்? தந்தையிடமிருந்து. அந்த தந்தையிடமிருந்து எவ்வளவு அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது வந்திருக்கிறேன். ஆகவே குழந்தைகளுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக்கி புரிய வைக்கிறார். நஷ்டம் மற்றும் லாபம் ஏற்படுகிறதல்லவா? இப்பொழுது தந்தை கூறுகின்றார், லாபத்திற்கான விஷயமே நீங்கிவிட்டது. இப்பொழுது நஷ்டமே நஷ்டம்தான் ஏற்பட போகிறது. விநாசம் நெருங்கி வந்து கொண்டு இருக்கின்றது. என்னென்ன பார்க்க போகின்றீர்கள் பாருங்கள். தந்தைய ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிவீர்கள். உங்களது லட்சியம் இதுவாகும். மீண்டும் உங்களை நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகின்றார். இந்த எல்லையற்ற பாடத்தை எல்லையற்ற தந்தை வந்துதான் கற்பிக்கிறார். யார் எப்படி படிக்கிறார்களோ அப்படி பதவி அடைய போகிறார்கள். முயற்சி குறைவாக இருந்தால் பதவியும் குறைவாக தான் அடைவார்கள். வரதானம்: பகவான் மற்றும் பாக்கியத்தின் நினைவினால் மற்றவர்களின் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த அதிர்ஷ்டசாலியாகுங்கள். ஸ்லோகன்: மாயாவின் ஊஞ்சலில் ஆடுவதை விட்டுவிட்டு அதீந்திரிய சுகம் என்ற ஊஞ்சலில் சதா ஆடிக்கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் ஞான சிந்தனைக்கான கருத்து ஒன்றை எடுத்து அதனுடைய விளக்கத்தை கூறி நமக்கு தெளிவுபடுத்துகிறார். நன்கு சிந்திக்க வேண்டும். இதில் பாருங்கள், கேள்வி கேட்கிறார். அஞ்ஞான நிதிரையில் தூங்க வைக்கக்கூடிய விஷயம் எது? அதனால் என்ன நஷ்டம் ஏற்படுகிறது? பதில்: கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று கூறுவதுதான் அஞ்ஞான நிதிரையில் தூங்க வைக்கக்கூடிய விஷயமாகும். இதன் மூலம் ஞானக்கண் இல்லாதவர்களாக ஆகிவிட்டனர். வீடு மிக தொலைவில் இருப்பதாக உணர்கின்றனர். ஆத்மாவினுடைய வீடு இங்கேயோ இங்கேயே லட்சக்கணக்கான ஆண்டுகள் சுகம் துக்கத்தின் நடிப்பு நடிக்க வேண்டும் என்ற விஷயம் புத்தியில் இருக்கிறது. ஆகையால் பாவனமாவதற்கான முயற்சி செய்வது கிடையாது. வீடு நெருக்கத்தில் இருக்கிறது என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள் பாபா மூலமாக. இப்பொழுது நாம் முயற்சி செய்து கர்மாதீத் நிலை அடைய வேண்டும். மேலும் கூறுகிறார், குழந்தைகளையும் இப்பொழுது வீட்டின் நினைவை ஏற்படுத்தி இருக்கிறார் தந்தை.
பக்தி மார்க்கத்திலும் வீட்டை நினைவு செய்கின்றனர். ஆனால் அங்கு எப்பொழுது செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்று எதுவுமே தெரியாது. கல்பத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் என்று கூறிவிட்ட காரணத்தால் வீட்டையும் மறந்து விட்டனர். லட்சம் ஆண்டுகள் இங்கேயே நடிப்பை நடிக்கப் போகிறோம் என்பதால் வீட்டையும் மறந்து விட்டனர். இப்பொழுது தந்தை வந்து நினைவு ஏற்படுத்துகிறார். குழந்தைகளே, வீடு மிக நெருக்கத்தில் இருக்கிறது, இப்பொழுது தனது வீட்டிற்கு செல்ல வேண்டும். குழந்தைகளாகி நீங்கள் அழைத்ததால் தான் நான் வந்திருக்கிறேன், திரும்பி செல்லலாமா? எவ்வளவு எளிய விஷயம். எப்பொழுது முக்தி தாமத்திற்கு செல்வோம் என்பது பக்தி மார்க்கத்தில் தெரியவே தெரியாது. முக்தியைத்தான் வீடு என்று சொல்லப்படுகிறது. லட்சம் ஆண்டுகள் என்று கூறி காரணத்தை காரணத்தினால் கூறிய காரணத்தினால் என்ன ஆயிற்று? மிக அதிக வித்தியாசம் ஏற்பட்டுவிட்டது. யாரும் புரிந்து கொள்ளும் கொள்வது கிடையாது. ஆகா, இப்பொழுது முக்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். லட்ச ஆண்டுகளாக நீங்கள் இவ்வாறு பக்தி செய்து கொண்டிருப்பது கிடையாது. பக்தி எப்பொழுது ஆரம்பமானது என்பது உங்களுக்கு தெரியாது. லட்சம் ஆண்டிற்கான கணக்கு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தந்தையையும் மறந்து வீட்டையும் மறந்து விட்டீர்கள். இதனால் நாடகத்தில் இதுவும் படி பதிவாகி இருக்கிறது. ஆனால் தேவையற்று இவ்வாறு தூரமாக்கிவிட்டனர். ஆகவே இப்பொழுது நான் உங்களை அழைத்து செல்ல வந்திருக்கிறேன். வீட்டிற்கு செல்ல வேண்டும். தூய்மை ஆகாமல் அங்கு செல்ல முடியாது. அவசியம் தூய்மையாக வேண்டும். இப்பொழுது கங்கையில் குளித்தாலாம் தூய்மையாக முடியாது. ஆகவே என்னுடைய ஒரு நினைவுதான் உங்களை தூய்மையாக்கும். தூய்மையாகித்தான் நாம் நம்முடைய வீட்டிற்கு செல்ல முடியும். கல்பத்தின் ஆயுள் ஐயாயிரம் ஆண்டுகள் தானே தவிர லட்சக்கணக்கான ஆண்டுகள் கிடையாது என்று தந்தை தெளிவாக புரிய வைக்கின்றார். ஆகவே ஆத்மாவில் ஐந்து பூதங்களும் ஐந்து விகாரங்கள் என்ற பூதங்களும் இருக்கின்றன. அதனையெல்லாம் நீங்கள் இப்பொழுது நீக்கி தூய்மையாக வேண்டும். என் நினைவுதான் தூய்மையாகும். ஒரே வழி அதுதான். காம, குரோத, லோப, மோக, அகங்காரம் அனைத்தும் அழுக்கு துரு ஏறி போயிருக்கிறது. ஆகவே பற்று நரம்புகளில் ஊறி இருக்கிறது. கோபத்தை விடுவதும் கடினமாக இருக்கிறது. குழந்தைகளே, எந்த பூதமும் இருக்க இருக்கக்கூடாது. ஐந்து விகாரங்களின் மீது கண்டிப்பாக வெற்றி அடைந்தே ஆக வேண்டும். அதற்கு ஒரே வழி என்னுடைய நினைவு தான். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. பூஜைக்குரியவர்களே பிறகு பூஜாரி ஆகிறார்கள் என்ற தலைப்பில் இன்றைய கருத்தை பார்ப்போம். உண்மையில் சத்தியுகத்தில் வாழ்ந்த தேவி தேவதைகளுக்குத்தான் கோயில்கள் கட்ட வேண்டும். வேறு எந்த மனிதர்களுக்கும் கோயில் கட்டக்கூடாது. ஏனெனில் மனிதர்கள் பதீதமானவர்களாக இருக்கின்றனர். பதீதமான மனிதர்கள் பாவன தேவதைகளுக்கு பூஜை செய்கின்றனர். அவர்களும் மனிதர்கள்தான். ஆனால் அவர்களிடத்தில் தெய்வீக குணங்கள் உள்ளன. யாரிடத்தில் தெய்வீக குணங்கள் இல்லையோ அவர்கள் இவர்களை பூஜை செய்கின்றனர். தானே சுயம் பூஜைக்குரியவர்களாக இருந்தீர்கள், பிறகு பூஜாரிகளாக ஆகிவிட்டீர்கள். மனிதர்களை பூஜிப்பது என்பது ஐந்து தத்துவங்களை பூஜிப்பதாகும். சரீரம் ஐந்து தத்துவங்களால் ஆக்கப்பட்டதாகும். இப்பொழுது குழந்தைகள் முக்தி தாமத்திற்கு செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளவு பக்தி செய்திருக்கிறீர்கள். இப்பொழுது தன் கூடவே அழைத்து செல்கிறேன். நீங்கள் சத்தியுகத்திற்கு சென்று விடுவீர்கள். பதீத உலகத்தில் இருந்து பாவன உலகத்திற்கு அழைத்து செல்லவே தந்தை வந்திருக்கிறார். பாவன உலகமே இரண்டு தான், முக்தி மற்றும் ஜீவன் முக்தி என்று தந்தை கூறுகின்றார். தந்தை கூறுகின்றார் மேலும், இனிமையிலும் இனிய குழந்தைகளை நான் கல்ப கல்பமாக சங்கமயுகத்தில் வருகிறேன். நீங்கள் பக்தி மார்க்கத்தில் எவ்வளவு துக்கம் அடைகிறீர்கள். பாட்டு கூட இருக்கிறது, நாலாபுறமும் சுற்றி அலைந்தீர்கள். யாரிடம் இருந்து தூர விலகினீர்கள்? தந்தையிடம் இருந்து. தந்தையை அடைவதற்காக பல பிறவிகளாக தேடி அலைந்தீர்கள். இருப்பினும் தந்தையிடம் இருந்து தூர விலகி இருந்தீர்கள். அதனால்தான் பதீத பாவனனே வாருங்கள் என்று அழைத்தீர்கள். வந்து எங்களை பாவனமாக்குங்கள் என்று அழைத்தீர்கள். தந்தையை தவிர வேறு யாரும் ஆக்க முடியாது. ஆக இந்த விளையாட்டு ஐயாயிரம் ஆண்டிற்கானதாகும். நாடகப்படி ஒவ்வொருவரும் முயற்சி செய்கிறீர்கள். எந்த வகையில் கல்பத்திற்கு முன்பு செய்தீர்களோ அதன்படிதான் ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது. அனைவரும் ஒரே மாதிரியாக படிக்க முடியாது. இது பாடசாலையாகும். யார் தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்களோ அவர்கள்தான் படிப்பார்கள். ஓம் சாந்தி.
என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.
எத்தனை சந்தோஷத்தை நீ வரம் அருள்ந்தாய், எத்தனை சந்தோஷத்தை நீ வரம் அருள்ந்தாய், அத்தனையும் அர்ப்பணித்து பூர்த்தி செய்வேன், அத்தனையும் அர்ப்பணித்து பூர்த்தி செய்வேன். என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.
குழந்தைகளின் சேவைக்கென அனைத்தும் கொடுத்தாய், குழந்தைகளை முன்னிறுத்த உன்னை கொடுத்தாய், குழந்தைகளின் சேவைக்கென அனைத்தும் கொடுத்தாய், குழந்தைகளை முன்னிறுத்த உன்னை கொடுத்தாய். உண்மை நெஞ்சின் பிரேமையே, உண்மை நெஞ்சின் பிரேமைக்கவன் தன்னை கொடுப்பான். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.
என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். உணர்வுக்கு நீ ஒளியேற்றி நன்மைகள் செய்தாய், தியாகம் செய்து நமக்கு இன்ப உலகம் தந்தாய். உணர்வுக்கு நீ ஒளியேற்றி நன்மைகள் செய்தாய். தியாகம் செய்து நமக்கு இன்ப உலகம் தந்தாய். உள்ளம் சொல்லும் உன்னிடம், ஓ உள்ளம் சொல்லும் உன்னிடம் சரணடைய அன்பாலே. உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். ஆம், உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.
துன்பத்தேன் கவலைகளை அற்றதாக்கினாய், என்னென்னவோ சிறப்புகளால் அலங்கரித்தாய்.
துன்பத்தேயின் கவலைகளை அற்றதாக்கினாய். என்னென்னவோ சிறப்புகளால் அலங்கரித்தாய். உண்மையில் என் வாக்கியம், ஓ உண்மையில் என் வாக்கியம் பகவானுடன் நான். உண்மையில் என் வாக்கியம் பகவானுடன் நான். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். என்னுடைய ஆசையை நீ பூர்த்தி செய்தாய். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்வேன்.